இனிய காலை வணக்கம். நகுலவதி தில்லைத்தேவன், லண்டனில் இருந்து. வெள்ளிக்கிழமைக்கான பண்ணிசை. திருச்சிற்றம்பலம். மடித்தாடும் மடிமைக்கண் நன்றியே மனநே நீ வாழும் நாளும் தடுத்தாட்டு தருமனா தமசக்கில் இடும்போ தடுத்தாட்கொள்வான். கடுத்தாடு தரத்தில் தமர்கமும் மெரிய கல்வும் கரிய பாம்பும் பிடித்தாடி விளையாடி புலியோ சிற்றம்பலத்தும் மானை பெற்றாமன்றே. திருமாலும் பன்றியாய்ச் சென்றுணராத செவடியை உளனாமறியவோ அந்தணனாய் ஆட்கொண்டாய். ஓருருவம் ஓர் நாமம் ஒன்றுமில்லா ஆயிரம் திருநாமம் நாம் பாடிப்பல்லாமோ கொட்டாமோ. நையாத மரத்தினை நெய்வித்தானைத் தெருவே ஐயா நீ உலா போன்ற அன்று முதல் இன்று வரை கையாரத் தொழுதழுதி கண்ணாரத் தொறிந்தாலும் செய்யாய் அருள் கோடை திருநோக்கிய சுந்தரர் ஏ. சீரும் திருவும் பொழிய சிவலோகநாயகன் சேவடிக்கீழ் ஆளும் பெறாத அறிவு பெற்றேன் பெற்றதார் பெரு ஆறுலகில் ஊரும் உளரும் களல உளறி உமை மணவாளனுக்காய் பாரும் விசும்புமறிய பரிசு நாம் பல்லாண்டு கூறிடுமே. ஐந்து பேரறிவும் கண்களே கொள்க அளப்பெருங்கரணங்கள் நான்கும் சிந்தையேயாக குணமொரு மூன்றும் திருத்து சாத்தீகமாக இந்து வாழ் சடை ஆறு ஆனந்த எல்லையில் தனிப்பெருங்கூற்றின் தனிப்பெருங்கூத்தின் வந்த பேரின்ப வெள்ளத்துள் திளைத்து மாலறியா மகிழ்ச்சியில் மலர்ந்தாய்.
சேந்தனை கந்தனை சேந்தனை கந்தனை செங்கோட்டு வெப்பனை சென்சுடர்வேல் வேந்தனை செந்தமிழ் நூல் விரித்தோனை விளங்கு வள்ளி கந்தனை கந்த கடம்பனை கார்மயில் வாகனனை கார்மயில் வாகனனை சாத்துணை போதும் மறதாதவர்க்கு ஒரு தாழ்வில் இல்லையே, ஒரு தாழ்வில்லை ஏ. வான்முகில் வளாது பெய்க, மலிவளம் சுரக்க, மன் கோன்முறை அரசு செய்க, குறைவிலாதுயிர்கள் வாழ்க, நான் மறை அறங்களோங்க, நற்றவம் வேள்வி மல்க, மேமைகொள் சைவனி விளங்குக உலகமெல்லாம். திருச்சிற்றம்பலம். நன்றி.